வணக்கம். பயங்கரவாத தாக்குதல், இதை பற்றி எல்லாருமே பேசு பேசு, நீ ஏன் பேசவே மாட்டேங்கிற, வேணும்ட்டே பேச மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு எப்பவுமே நம்ம யூடியூப்பில் இருக்கிறோம் அப்படின்றனால எல்லா விஷயத்துக்கும் நம்ம தான் பேசணும் அப்படின்ற மாதிரி இல்லை. நம்ம ஒரு பெரிய ஒரு ஆடியன்ஸாக நிறைய பேருக்கு இருக்கிறதுனால பல பேர் இதை பற்றி வந்து சிறப்பாக நிறைய விஷயங்கள் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை செய்தியாக போய் கடத்திட்டாங்க, அதை நிறைய பேர் பண்ணிட்டாங்க நம்ம தமிழ் யூடியூப் கம்யூனிட்டிலே அப்படின்னு நினச்சா எனக்கு நிஜமாவே ஃப்ரம் the heart நம்மளும் அதை பேசணுமா, நானும் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பல பேர் ஏன்னா மக்கள்கிட்ட அதை பற்றின தகவல் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா பேசாமல் இருப்பேன். ஆனால் நேத்தி வந்து நம்ம ஏற்கனவே ஷெடியூல் பண்ணி வச்சிருந்த ஒரு வீடியோ அது ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை நீக்கிட்டு அதுக்கு முன்னாடி இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு வந்து என்னுடைய வருத்தம், இது வந்து என்ன எப்படி பாதிச்சுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லைடு மட்டும் போட்டு அந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆன டைமில் நீ வந்து ஏன் இதை பற்றி பேசவே இல்லைன்னு நிறைய பேர் கேட்கறது அப்படின்றது என்னால் இதுக்கு மேலே சைலண்ட்டாக இருக்க முடியல. சரி, நம்ம சைட்லேருந்து இதை பற்றி என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு யோசிச்சா, இன்ஃபர்மேஷன், இப்போ பஹல்காம் அட்டாக்கை பற்றி யாருக்கும் தெரியாத இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பல பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சிறப்பாக அதை வந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அந்த பயங்கரவாதம்னா என்ன, எது பயங்கரவாதம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எதெல்லாம் வந்து பயங்கரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு நியாயப்படுத்த முடியாது. ஒரு தரப்பினர் மட்டும்தான் பயங்கரவாதம் பண்ணுவாங்களா? நம்மளுக்கு தெரியாமல் பல பயங்கரவாத செயல்கள் வந்து வளர்றதுக்கு நம்மளே எப்படி காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம், ஒரு தாட் எனக்கு தோணுச்சா அதை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ எதெல்லாம் பயங்கரவாதம், எந்த விதமான பயங்கரவாதம்லாம் இந்த உலகத்தில் நிலவுது அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு பயங்கரவாதம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. உடனே மத நம்பிக்கைன்னு போயிடாதீங்க, வரேன் நான். ஸோ ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்புகிறோம், இதுதான் அப்படின்னு ஒரு கான்செப்டை நம்புகிறோம் இல்லையா, அந்த கான்செப்டை ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுறோம். ஸோ தீவிரவாதம்னு சொல்லாமல் ஏன் பயங்கரவாதம் சொல்கிறோம்னா, Extremism அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுறோம், ஒரு எல்லையை கடந்து நம்ம வந்து போயிடுறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிலீவ் பண்ணுற அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது நம்ம ஹியூமன், ஒரு ஹியூமனிட்டி, நம்ம எப்படி வந்து ஹர்ட் படக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களையும் வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனையை மீறி போயிடுறதா வந்து பார்த்தீங்கன்னா Extremism அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சரி, இதுக்கு குறிப்பாக ஒரு மனுஷன் எந்தெந்த விதத்தெல்லாம் ஈஸியாக ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்டாக மாறிட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நம்ம மதத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஏன்னா மத பயங்கரவாதம் அப்படிங்கிறதான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக நிறைய காதல் நம்ம கேட்டிருப்போம், கண் கூட வந்து பார்க்குறோம், அந்த கான்செப்டை வந்து நம்மளால ஈஸியாக வந்து புரிஞ்சுக்க முடியுது. உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த மத பயங்கரவாதம் அப்படிங்கிறத அவங்களோட கல்ச்சரில் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம ஒரு மதத்தை மட்டும் வச்சு அந்த பயங்கரவாதத்தை சொல்ல, சரி உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இந்த ஒருத்தன் இன்ஃபர்மேஷனை நியூஸை படித்து அப்படியே கக்கிட்டு போனேன், அவனை மாதிரி பட்டும் படாமல் அந்த பல்லு படாமல் பேச போறியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அப்படி நம்மளோட சேனலில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் நம்ம பேசியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி சேஃபான விஷயத்தை நம்ம ப்ளே பண்ணதே இல்லை. யாருமே பேசாத விஷயம் தான் நம்ம வந்து பேசியிருக்கோம். அதற்காக நான் தான் பேசுவேன் அப்படின்னு யாரும் சொல்லாத ஒரு லூசுத்தனமான விஷயத்தை நான் சொல்ல விரும்பல. ஆனால் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். இப்போ இஸ்லாமிய பயங்கரவாதம், இப்போ இந்த பர்டிகுலர் பஹல்காம் அட்டாக்கே வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத செயல் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்து தெரியும். பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு வந்து எங்களுக்கு ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட் வேணும், இங்கே இஸ்லாமியர்களுக்காக ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம இந்தியா அப்படி இல்லை, எல்லா விதமான மத நம்பிக்கை உள்ளவங்க எல்லா தரப்பு மக்களும் வாழக்கூடிய ஒரு நாடாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு செக்யுலர் கண்ட்ரியாக இருக்குது. ஸோ அந்த பாகிஸ்தான் பார்டரில் அந்த காஷ்மீர் பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ரெபல்ஸ்னு சொல்ல முடியாது, இஸ்லாமிக் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு குழுக்களாக வந்து செயல்பட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்திய இறையாண்மைக்கு, அப்புறம் இந்தியாவோட அமைதிக்கு, இந்திய மக்களுக்கு பாதகம் விளைவிக்கும் விதமாக வந்து நிறைய வயலன்ஸ் வந்து கடைபிடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பஹல்காம் அட்டாக்ல நடந்து இஸ்லாமிக் டெரரிசம், இஸ்லாமிக் Extremism தான். சரி, இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முஸ்லீம் வந்து அந்த லிஸ்ட்ல இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி நியாயப்படுத்தி பேசுறதா இருக்கட்டும், இவங்க முஸ்லீமான் வந்து அவுத்து பார்த்ததுக்கப்புறம் சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயே நம்ம வந்து போவேணாம். இப்போ காப்பாத்துனது வந்து முஸ்லீம், அதை யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னே வந்து சொல்ல, நான் வந்து அந்த காப்பாத்தினவங்களை ஒரு முஸ்லீமாவே நான் வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா எல்லாருமே அங்கே இந்தியன்ஸாக இருக்காங்க, டூரிஸ்ட் இருக்காங்க, எல்லாருமே அப்பாவிகள். அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கிற அந்த ஊரில் இருக்கிற காஷ்மீரி லோக்கல் பீப்புள், அவன் என்ன மதம், போன டூரிஸ்ட் என்ன மதம்லாம் நான் பார்க்கவே இல்லை. வந்தவன் இஸ்லாமிக் டெரரிஸ்ட், அவன் இஸ்லாமின் பேரை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பல பேரோட உயிரை வந்து எடுத்துகிட்டு போயிட்டான். அங்கே காப்பாத்தினவன் வந்து ஒரு சக இந்தியன், அதுக்கப்புறம் தான் அவன் என்ன மதத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி தான் என்னால் பார்க்க முடியுது. ஸோ காப்பாற்றினவன் ஒரு சக இந்தியன், நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவன் வந்து தன்னோட உயிரை வந்து துச்சமாக வச்சு வந்து காப்பாற்றிருக்கான். அவனோட மதம் சாதி என்னெல்லாம் பார்த்து நம்ம வந்து போட்டி போடக்கூடாது. அவனோட மனிதாபிமானத்துக்கு ஒரு சக இந்தியனா அவனுக்கு வந்து ஒரு சல்யூட்டு. ஆனால் வந்து கொன்னவன் வந்து 28 பேரை கொன்னால அவன் வந்து ஒரு Islamic terrorist, Islamic extremist. So Islamic டெரரிசத்தை பற்றி வந்து இப்போ நடந்த இந்த நிகழ்வு மூலியமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டதுனால மென்மேலும் வந்து பல அமைப்புகள் பல நிகழ்வுகள் வந்து குறித்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்களே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுப்பீங்க. ISIS மட்டும் இல்லை, அல்கொய்தா மட்டும் இல்லை, பல இஸ்லாமிக் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகம் முழுக்க வந்து இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுட்டு தான் இருக்கு. மதத்தின் பேரால, குறிப்பாக இஸ்லாம் அப்படிங்கிற பேரில் பல பேரோட உயிரை வந்து அப்பாவிகளோட உயிரை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து ஒரு கொடூரமான கேவலமான ஒரு செயல். இதை யாருமே வந்து முட்டு கொடுக்க முடியாது. அதே மாதிரி இப்போ இஸ்லாமில் மட்டும் தான் டெரரிசம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நான் முக்கியமாக பேச வரதே வந்து எந்த நம்பிக்கைனாலும் எக்ஸ்ட்ரீம் போச்சுன்னா வந்து அது மூலியமாக டெரரிசம் வளரும், அவங்களோட பயங்கரவாதம் வளரும் அப்படிங்கிறதான். ஸோ கிறிஸ்டியன் டெரரிசம் இந்த வார்த்தையை நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த நியூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கா, இல்லை அந்த மாதிரி நியூஸ்லாம் வந்து யாருமே பேசுறது இல்லையா, ப்ரொபகண்டால ரொம்ப வந்து அடக்கி வாசிக்கப்படுதா அப்படின்னு தெரியல. ஆனால் கிறிஸ்டியன் டெரரிசமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகம் முழுக்க வரலாற்றில் வந்து நிகழ்ந்திருக்கு. இப்போ கிறிஸ்டியானிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பானியர்ஸ்லாம் வந்து சவுத் அமெரிக்காவுக்கு வந்து போகிறாங்க. அங்கே இருக்க இண்டிஜினியஸ் பீப்புளை வந்து அழிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட நம்பிக்கையை யாருமே பின்பற்ற முடியாதபடி வந்து அவங்களோட உயிரையே எடுத்து வந்து சிலுவை வந்து பார்த்தீங்கன்னா சிலுவையால் வந்து மதப்பை சேர்ந்ததோட வந்து இந்த ஸ்வேர்டோட டிப்புனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மதம் வந்து நிறைய பேர் வந்து மாற்றப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாடர்ன் டைம்ஸில் இல்லவே இல்லையா, உடனே வரலாற்றுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து 2011 நார்வேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் சூப்பர்மேசி குரூப்னு சொல்லலாம், இல்லை கிறிஸ்டியன் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லலாம். அவனுக்கு வந்து மற்ற மதங்கள் மற்ற இனங்கள்லாம் பிடிக்காம ஒரு அமைப்பை வந்து உண்டாக்கணும், ஒரு பயங்கரவாத அமைப்பு உண்டாக்கி போயிட்டு ஓப்பன் ஃபயர் பண்ணிடுறான். அது பல பேர் வந்து அது வந்து கொல்லப்படுறாங்க. அவனை கூப்பிட்டு அவனோட இன்டென்ஷன்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ கிறிஸ்டியானிட்டி வந்து அழிஞ்சிட்டே இருக்குது, ஒயிட் பீப்புளெலாம் வந்து தாக்கப்பட்டுட்டே இருக்காங்க. ஸோ உலகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் சூப்பர் மேசி, அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்டியானிட்டியை வந்து நம்ம காப்பாற்றுறோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஜிகாத் பண்ணுறாங்களே இஸ்லாமில், அதே மாதிரி நம்மளும் வந்து ஒரு க்ரூசைடை திருப்பியும் ஆரம்பிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபிளாக்லாம் அவன் பேர் வந்து பிரைவிக் அப்படின்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அவன் வந்து இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டியன் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆர்கனைசேஷன் தொடங்கி உலகத்தில் நிறைய பேர் அதை வந்து ஆன்லைன்லேயே வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ பல பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மதத்தின் பேரால் ஒரு ஹேட் வந்து இருந்திருக்கு, அந்த பயங்கரவாதம் வந்து வெடிக்கிறதுக்கான காத்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி வந்து லைஃப் டைம் பிரிசனில் போட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 2019 நியூசிலாந்தில் வந்து ஒரு கொடூரமான விஷயம், இந்த தீவிரவாத தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் டைம்ஸில் ஒரு வீடியோ கேம் மாதிரி நினச்சி மற்றவங்களோட உயிரெல்லாம் எடுத்து ஒரு கொடூரமான தீவிரவாத தாக்குதல். இந்த கிறிஸ்டியன் டெரரிஸ்ட் என்ன பண்ணுறான், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஷின் கன்னில் வந்து ஒரு கோப்ரோ மாதிரி கேமராவை செட் பண்ணிட்டு லைவ் சும்மா லைவ் போட்டுகிட்டே போய் என்ன பண்ணுறான், இப்போ நான் வந்து நம்ம ஊரில் நிறைய மாஸ்க் முளைச்சிருக்கு, நிறைய இஸ்லாமியர்கள் வந்துட்டே இருக்காங்க, இதை ஒழிக்கணும், இதை நான் வந்து மற்ற நாடு மாதிரி ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லைவ்லேயே போயிட்டு அந்த மாஸ்க்குள்ளே இருக்கிற எல்லாரையுமே அங்கே வெளியில இருந்த ஒரு அப்பாவி காவலர் அவரை சுட்டான். அதுக்கப்புறம் வந்து அங்கே யாரெல்லாம் வந்து நமாஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்கள சுடுறான். எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பொம்மை மாதிரி ஹேண்டில் பண்ணுறான். பல பேரை சுட்டு காலி பண்ணிட்டான். ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ கிறிஸ்டியானிட்டியில் இந்த மாதிரி Extremism terrorism இல்லைன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு நம்பிக்கை அப்படின்னு வந்துட்டாலே அதில் சில மட பைத்தியங்க இருப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு மனிதம் அப்படிங்கிறதையும் தாண்டி பக்கத்தில் இருக்கவங்களையும் தாண்டி அந்த மதத்துக்காக நம்பிக்கைக்காகன்னு வாழ்ந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் போய் முடியும், தீவிரவாதியாக தான் ஆவாங்க. சரி, ஹிந்து டெரரிசம் இந்தியாவில் அதுக்கான பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், பாப்ரி மசூதியை இடிச்சது, இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் சொல்லிட்டே வந்து மகாராஷ்டிராவில் வந்து ஏற்படுத்தப்பட்ட குண்டுவெடிப்பு, அது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இஸ்லாமிக் அமைப்பை தான் வந்து பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தில் போய் கடைசியில் கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஜ்ரங் தள் மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்து அதுக்கு காரணம் அப்படின்னு. ஏன் நம்ம ஆர்எஸ்எஸ் வந்து டெரரிசம் பண்ணதே இல்லையா? ஸோ எல்லா மதத்தின் பேராலையும் வந்து பார்த்தீங்கன்னா டெரரிஸ்டுகள் வர முடியும், அதில் பயங்கரவாதம் அப்படிங்கிறது வர முடியுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எல்லாரையும் கூல் பண்ணணும், எல்லாரையுமே அடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஸோ எதுலேருந்து வேணால் வந்து விஷம் பரவும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக, நம்பிக்கையிலேருந்து வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் சொன்னேன். இந்த புத்திசம் பற்றி சொல்லும் போது சொல்லுவாங்க, ஒரு புத்திசம் வந்து ஒரு அழகான ஒரு மார்க்கம், அழகான ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புத்திஸ்ட் கண்ட்ரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத பயங்கரவாதம் நடக்கவே இல்லையா? ஸ்ரீலங்காவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும். ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு மத பயங்கரவாதம் மட்டும் இல்லாமல் அது இன்னொரு ஒரு டைப் ஆஃப் பயங்கரவாதம், எத்னிக் இந்த ரேஷியல் Extremism சொல்லுவாங்க, அதுவும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து நடந்தது. இப்போ ஐடியாலஜிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து பயங்கரவாதம் வந்து பண்ணலாம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிட்டலிஸ்ட் அப்படிங்கிறதோட இந்த இப்போ இந்த லெஃப்ட்னு சொல்கிறவங்க எப்போ இந்த மக்களுக்கு மட்டும் நல்லது தான் வந்து பண்ணுவாங்க, இந்த நாசிக்கல் மாதிரியான பீப்புள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இனத்தின் பேரெல்லாம் மக்களை கொல்லுவாங்க அப்படின்னு இல்லை. லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சைனாலேயே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, பேருக்கு தான் கம்யூனிஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது, பட் சர்வாதிகாரம் அப்படிங்கிறது அவங்களோட அரசியல் கட்டமைப்பில் உருவாக்கப்பட்டுச்சு. அங்கே 1989 வந்து பார்த்தீங்கன்னா டியன்மென் ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கூடுறாங்க. அது ஒரு வந்து ஒரு பெரிய ஸ்கொயர், ஒரு பெரிய இடம் அது.
அவங்க வந்து கூடி அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பல கோரிக்கைகள் வச்சு ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. இனிமேல் இந்த கண்ட்ரியில் எவனுமே வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேள்வியே கேட்கக்கூடாது, இப்படி கேள்வி கேட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு டியான்மென் ஸ்கொயர் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கிற பல நூறுக்கும் மேற்பட்ட பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து காயங்கள் ஏற்பட்டுச்சு. பட் பல நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் என்ன ஆனாங்க, அவங்க எப்படி செத்தாங்க, அது பல நூறுகள் தானே இல்லை ஆயிரம் தானேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு ப்ராப்பர் நியூஸும் இல்லை, இன்ஃபர்மேஷனும் இல்லை. அந்த அப்ரைசிங்க்கு அப்புறம் சைனால இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அப்ரைசிங் வந்ததே இல்லை. ஸோ அவங்கள கம்யூனிஸ்ட் கண்ட்ரின்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க. பட் இந்த மாதிரி வந்து மக்களை வந்து கொடூரமாக அழிச்சு கேள்வி கேட்கறவங்களாம் வந்து இருந்த இடமே தெரியாமல், வம்சத்துக்கு இருந்த இடமே தெரியாமல் பண்ணுறது தான் கம்யூனிசமா? இல்லை. ஸோ கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, ஆனால் அந்த கண்ட்ரியில் இப்படி பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு ஐடியாலஜியின் பேர் வச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமான விஷயங்கள் வந்து நிறையா நடக்கலாம். ஹிட்லரோட அதிகமாக மக்களை கொண்டு குவிச்சவர் வந்து ஸ்டாலின். அவர் தன் ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னு தானே வந்து கூப்பிட்டுக்கிட்டாரு. ஸோ மத பயங்கரவாதம் மட்டும் இல்லாமல் ஐடியாலஜிஸும் பல பயங்கரவாத செயல்களை வந்து செய்யும். சரி, இப்போ இந்த மாதிரி டைம்ல தான் வந்து அமெரிக்காவை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. தங்களை ஒரு கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு அழைச்சிக்கக்கூடிய அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா மதத்தின் பேரால வந்து போர் செய்ய மாட்டாங்க. ஒரு ஆள் நம்மளுக்கு அப்படி தெரிஞ்சாலும் அதுக்கான காரணமே அது இல்லை. தங்களோட கண்ட்ரி, அவங்களோட சூப்பர்மேசி, அவங்களோட வெள்ளை இனம் தான் எப்பவுமே வந்து பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்லாம் ஒரு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அவங்க கிட்ட ஒரு பெட்ரோல் ரிசர்வ்ஸ் இருக்கும். அவங்க நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷங்கள் தாக்கு பிடிக்கிறவங்க பெட்ரோல் ரிசர்வ்ஸ் இருந்தாலும் மற்ற நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆராய்ச்சிகள் நடக்கணும், அவங்க போய் பெட்ரோலை எடுக்கணும், அவங்க நாட்டை வந்து குப்பை கூலமாக மாற்றணும். கார் ஃபேக்ட்ரினா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரின்னு சொல்லப்படுற கண்ட்ரிஸ் தான் வந்து ஆரம்பிக்கணும். ஸோ தங்களோட நாடை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. இதுவும் ஒரு விதமான பயங்கரவாதம் தான். ஸோ அமெரிக்கா எந்த மாதிரியான வார்லாம் பண்ணியிருக்கு, மிடில் ஈஸ்ட் இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரீஸ்க்கு, ஏன் நம்ம இந்தியாக்கே பாகிஸ்தானை வச்சு என்ன மாதிரி குடைச்சல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கு, பயங்கரவாத ஆக்டிவிட்டிஸ்க்கு ஃபண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்கா அதுக்கு வந்து ஒரு ரைட் விங் டெரரிசத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மத பயங்கரவாதம், நம்பிக்கையின் பேரில், ஐடியாலஜியின் பேரில் பயங்கரவாதம். அடுத்தது எத்னிக், இந்த ரேஷியல் விஷயங்களை பற்றி சொல்லலாம். ஸோ ரெட் இண்டியன்ஸை வந்து வெள்ளை இனத்தவர்கள் எப்படி வந்து கொன்று குவிச்சாங்கன்னு தெரியும். ஏன் மற்றவங்க கிட்டலாம் எதுங்க போயிட்டு, இப்போ ரேஸ் வேற ஒரு எத்னிசிட்டி, வேற மொழி பேசுகிற மக்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே பல லட்சம் நம்ம சொந்தங்களை வந்து இலங்கையில் வந்து கொண்டு குவிச்சாங்கல்ல. உடனே நீங்கள் சொல்லலாம், ஏன் நீங்கள் பயங்கரவாதமே பண்ணலையாடா அப்படின்னு சொல்லிட்டு. எது பயங்கரவாதம் தெரியுமா? தன்னோட நம்பிக்கையினால நம்ம பெரும்பான்மையாக இருக்கோம், இல்லை ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து நம்ம நம்பிக்கையை வந்து நம்பலை அப்படிங்கிறதுக்காக வந்து தங்களோட உயிரை எடுக்கிற, அவங்களோட உயிரை எடுத்து துச்சமாக மதிச்சு அங்கே போயிட்டு ஒரு பெரிய வெடிகுண்டு வெடிக்கிறது மட்டும் பயங்கரவாதம் இல்லை. ரொம்ப நாளாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் அவங்க மைனாரிட்டிஸாக இருக்காங்க, அவங்க மேலே வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அவங்களோட பெண்கள்லாம் வந்து நிர்வாணமாக ஓட விடுறது, கற்பழிக்கிறது, அந்த மொழி பேசுகிற மக்கள்லாம் வந்து பப்ளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாணமாக உட்கார வச்சு அவங்களோட வீடுகள்லாம் கொளுத்துறது, அவங்களுக்கு எதிராக வந்து கலவரத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கிற போது அமைதியின் பேரால ரொம்ப நாளாக ரெசிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. வேற வழியே இல்லாமல் திருப்பி அடிக்கிறாங்க. அது பேர் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், பயங்கரவாதம் இல்லை. அந்த செல்ஃப் டிஃபென்ஸும் எவ்வளோ ப்ராப்பராக ரொம்ப ஆர்கனைஸ்டாக வந்து பல ஆண்டுகள் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ பயங்கரவாதத்துக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கும் இந்த நேரத்தில் வந்து ஒரு வித்தியாசம் இருக்குன்றதுனால தான் சொல்கிறேன். சரி, அப்போ உன் இனத்தை சேர்ந்தவன் வந்து எந்த தப்பு பண்ணாலும் வந்து அந்த பயங்கரவாதத்துக்குள்ளேயே அடங்காதான்னு கேட்டிங்கன்னா, இது இனம், மொழி, மதம் இல்லை ஐடியாலஜியும் தாண்டி வந்து யாராக இருந்தாலும் முட்டாள்தனமாக தன்னோட நம்பிக்கை, தன்னோட மொழி, தன்னுடைய இனத்துக்காக வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கான். அது ஹியூமனிட்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து அங்கே வந்து காணாம போகுது அப்படின்னா அது பயங்கரவாதம் தான். சரி, விதமான பயங்கரவாதங்கள் அப்படின்றத வந்து ஒரு கிளாஸ் மாதிரி ஏதோ எடுத்துட்டேன்னு கூட வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பயங்கரவாதத்தை வச்சு நீ என்ன சொல்ல போற அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? ஸோ எங்க ஆளுங்க அப்படிங்கிறதுக்காக யாருமே நம்ம சப்போர்ட் பண்ண போறது இல்லை. இப்போ இஸ்ரேலை நம்ம எதிர்க்கிறோம், அதனால இஸ்ரேலில் இருக்க எல்லா மக்களும் வந்து அழிஞ்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கல. ஹமாஸை எதிர்க்கிறோம், ஆனால் ஹமாஸ் வந்து தங்க ஒரு கேடயமா வச்சுட்டு அப்பாவி மக்கள் நிறைய பேர் வந்து பாலஸ்தீனில் கொல்லப்படுறதை வந்து நம்ம எதிர்க்கிறோம். இதோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணிங்கனாலே போதும், எமோஷன்ஸை கழட்டி வச்சுட்டு. ஸோ இதுதான் அதுக்கு உண்டான ஒரு தின் லைன் ஆஃப் வித்தியாசமான வந்து சொல்றேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்படைகளும் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து தயாராக இருக்கிறதா வந்து சொல்றாங்க. பாகிஸ்தானில் இந்திய தூதரகங்கள்லாம் வந்து மூடப்பட்டுருச்சான், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அங்கே இருக்கிற மக்கள்லாம், இந்திய மக்கள்லாம் இங்கே வந்து சொல்றாங்க, இங்கே இருக்கிற பாகிஸ்தானுக்குள்ள வெளியேற சொல்றாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து பிறந்திருக்கு. ஏன்னா இந்தியர்கள் 28 பேரை கொன்னதுனால முப்படைகளும் வந்து பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதத்துக்கும் எதிராக வந்து இப்போ வந்து தயார் நிலையில இருக்காங்கல்ல. ஒரு அடி அடிச்சா 100 அடி அடிக்க முடியும்னு நம்ம காட்ட போறோம்னு நினைக்கிறேன். அந்த ரிவெஞ்ச் மோட்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? நாளைக்கு ராமேஸ்வரத்தில் வந்து பல இந்திய மீனவர்கள் வந்து கொல்லப்படுறப்போ, அவங்க வந்து தாக்கப்படுறப்போ, அவங்க போட்டுகள் வந்து பிடுங்கப்படுறப்போ, நிர்வாணமாக கொண்டு போயிட்டு சிறை வச்சு அவங்கள வந்து கொடுமைப்படுத்துறப்போ, இந்த மாதிரிலாம் இனிமேல் விஷயம் நடந்தது அப்படின்னா முப்படைகள் இல்லை, ஒரே நேவி மட்டும், அந்த ஒரே படை மட்டும் நம்மளுக்காக திரும்பி எழுந்து வந்து சண்டை போடும் அப்படிங்கிற நம்பிக்கை தான், வேற எதுவுமே இல்லை. கண்டிப்பாக போடுவாங்க, நம்புறோம். ஏன்னா நம்மளையும் ஒரு இந்தியர்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து பார்க்குது. இந்த நேரத்தில் வந்து முப்படைகள் அவங்களுக்கு எதிராக வந்து தயார் நிலையில் இருக்கிறப்போ தமிழக மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுது. சரி, இப்போ அடுத்த விஷயம் கடைசியா என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பயங்கரவாதத்தை நம்மளால எப்படி தடுக்க முடியும்? ராணுவத்தாலங்க அங்கே தடுக்க முடியும், உளவுத்துறையால் தான் தடுக்க முடியும், அரசாங்கத்தால் தான் தடுக்க முடியும். நம்மளால எப்படி தடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா நம்மளாலையும் முடியும். அதில் ஒரு பெரிய, ஏன்னா நம்ம கிட்ட இருந்தா அது வந்து ஆரம்பிக்குது, மாசஸ் கிட்ட இருந்தா வந்து ஆரம்பிக்குது. மாசஸ் கிட்ட இருந்து வர ஐடியாலஜி, அந்த ஒரு நெருப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ல இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, மெனிப்புலேட் பண்றாங்க. ஸோ நம்ம எப்படி வந்து ஸ்டாப் பண்ணலாம்? Critical thinking and good conversation or debate அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு விஷயத்தை பற்றி பேசாமல் இருந்து அவன் அப்படி தான் இவன் இப்படி தான் ஸ்டீரியோ டைப் பண்ணிட்டு ஒரு டீமாக பிரிஞ்சிடறதுனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ளேயே வந்து அந்த வன்மம்லாம் அப்படி சேர்ந்து சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்க, பயங்கரவாதமாக வெடிக்கும். ஸோ அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படிங்கிறதும் கான்வர்சேஷன்றதும் டிபேட்ன்றதும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேசி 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 ரெண்டு சைடில் இருக்க நியாயமும் இன்னொருத்தனுக்கு தெரியும், ரெண்டு சைடில் இருக்க தவறும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மற்றவங்களை வந்து புரிஞ்சுக்கும் வகையான ஒரு வழி வந்து சேர்க்கும். அதனால நிறைய இடங்கள்ல நம்ம இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் திங்கிங்காக இருக்கட்டும், சூப்பரான டிபேட்டாக இருக்கட்டும், ஹெல்த்தி கான்வர்சேஷன்ஸை வந்து நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிறது மனசளவில் இந்த தீவிரவாதம், எக்ஸ்ட்ரீமிசம், இந்த பாய்சனஸ் தாட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்த வேரோட வெட்டி எடுத்துறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதில் தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், ஊடகங்கள், எந்த ஊடகமாக வேணா இருக்கலாம், அங்கே இந்த மாதிரி கிரிட்டிக்கல் தாட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணணும். இது வந்து இது பேசக்கூடாதுப்பா, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாயை மூடி வச்சுட்டு இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் அப்படியே அமுக்கி அமுக்கி வச்சு ஏதோ ஒரு இடத்துல வந்து வெடிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எங்கெல்லாம் நம்மளால முடியாது, ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஆன்லைன் ஃபோரமாக இருக்கட்டும், அங்கே இந்த மாதிரி வந்து ஹெல்தி டிபேட்ஸ் மாற்றி மாற்றி அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிறது, அபியூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஹெல்தி டிபேட்ஸ் பாயிண்ட்டை சொல்லி இது என்னோட நியாயம், உன்னோட நியாயம் என்ன அப்படின்னு கேட்கறது அப்படிங்கிறது பல தீவிரவாத சிந்தனைகளுக்கும் பல தீவிரவாத தாக்குதலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடியிலே வந்து கட் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான விஷயமா இருக்கும். சரி, அடுத்தது calling out hate speech. So இந்த விஷயம்லாம் நான் உங்களை பார்த்து சொல்லுங்க, எனக்கும் சேர்த்து தான் வந்து சொல்கிறேன். பல இடங்களில் ஹேட் ஸ்பீச்சுக்கு வந்து நானும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கலாம். பல இடங்களில் ஹேட் ஸ்பீச்சுக்கு நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பீங்க. நான் எங்கப்பா ஹேட் ஸ்பீச், நான்லாம் ஸ்டேஜே ஏறதில்லை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பல இடங்களில் ஒரு போஸ்ட் வரும், அதில் கீழே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கமெண்ட்ல சண்டையை மூட்டி விடுறது. அப்புறம் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேருக்கு ஒரு விஷமான ஒரு ஸ்பீச்சை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறது, சூப்பர் மச்சான் செம்மையாக பேசினேன் அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி ஹேட் ஸ்பீச் வந்து எங்கேயா இருந்தாலும், நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக தான் இருக்கணும்னு விஷயம் இல்லை, நீங்கள் மீடியாவில் தான் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, அதன் மூலியமாக கூட ஹேட் ஸ்பீச்சை வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணாமல் கடந்து போகலாம், லைக் பண்ணாமல் போகலாம். அந்த இடத்துல நம்மளும் போயிட்டு வந்து ஃபயர் விடாமல் இருக்கலாம். ஸோ அது வந்து ஜாதிய விஷயங்களா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த ஹேட் ஸ்பீச்சை வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரியான பயங்கரவாதம் நம்ம மனசுலேயே வளர்றதுக்கான ஒரு வேரை வந்து அழிக்கிறதுக்கான இன்னொரு வழி. சரி, அடுத்தது ஒரு விக்டிம், பாதிக்கப்பட்டவங்களை சப்போர்ட் பண்றது, ஐடியாலஜி ஒதுக்கி வைக்கிறது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடியாலஜி அப்படிங்கிறனால கண்மூடித்தனமாக வந்து நம்ம ஐடியாலஜியை சார்ந்தவங்களே சப்போர்ட் பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட ஐடியாலஜியை வச்சுக்கலாம், அதை வந்து செருமைப்படுத்திட்டே இருக்கலாம், பட்டை தீட்டிகிட்டே இருக்கலாம், ஷார்பன் பண்ணிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு இஷ்யூ பேஸ்லையும் யார் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்காக நம்ம வந்து பேசணும். விக்டிம் பிளேமிங் பண்ணாமல், ஜஸ்ட் because நம்மளோட ஆப்போசிட் சைடில் இருக்கான் அப்படிங்கிறதுக்காக விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டே இருக்காம, ஐடியாலஜி பிடிச்சி தொங்கிட்டே இருக்காம. ஸோ ஐடியாலஜி பிடிச்சி தொங்கிட்டே இருந்தால் என்ன வந்துருமா, நீங்கள் ஐடியாலஜியில் சிறப்பாக இருக்கணும் இல்லை, நீங்கள் ஒரு தீவிரவாதியாக வந்து மாறுவீங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்டாக மாறுவீங்க. அதனால இஷ்யூ பேஸ்டாக ஒரு விக்டிம்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு ஐடியாலஜியை அந்த நேரத்தில் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தை வந்து நம்ம ஒழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் தெரியுமா, நம்ம இஷ்யூ பேஸ்டாக அந்த விக்டிம் நம்ம சப்போர்ட் பண்ணுறப்போ நம்ம எதிர்த்தரப்பில் இருக்கணும்னு நினைக்கிறான், அந்த ஐடியாலஜியில் இருக்குன்னு நினைக்கிறான், அவன் யோசிப்பான், ச்சே மனிதாபிமானத்தோட எப்படி பண்ணுறான் பாரு, நம்மளும் அப்படி தானே பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அவனை மாற்ற தேவையில்ல, அவனே வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறுவான். ஸோ அதுவும் எனக்கு ஒரு நல்ல பாயிண்டாக படுது. இன்னொன்று ஒன்று, இந்த சோஷியல் மீடியா சம்மந்தப்பட்டதான், அது ஃபேக் நியூஸ் இல்லை அன்வெரிஃபைட் நியூஸ் இருக்குல்ல, அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது. இப்போ நம்ம டக்குன்னு ஒரு விஷயத்தை பார்த்து உணர்ச்சி வசத்தில் பொங்கி வந்து ஷேர் பண்ணிடுறோம், பல பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம், அதை லைக் பண்ணுறோம். அது வந்து லைக் பண்ணுறதுனால பல இடங்கள் அது போயிட்டு ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்மளும் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ ஒரு அன்வெரிஃபைட் நியூஸ், ஃபேக் நியூஸை வந்து டக்குன்னு நம்ம சில பேர் வந்து தெரியாமல் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, பல பேர் தெரிஞ்சும் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நார்த் இந்தியனை வந்து தமிழ்நாட்டில் அடிச்சிட்டான்னு ஒரு ஃபேக் நியூஸாக அவங்களே வீடியோ போட்டு ஸ்ப்ரெட் பண்ணாங்க. இப்போ யாருன்னெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதன் மூலியமா வந்து பெரும்பான்மையான இந்திக்காரங்கெல்லாம் வந்து தமிழ்ல இப்படி நடக்குதா, தமிழ்நாட்டில் இப்படி தான் இங்கே இருக்க தமிழில் அடிக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு அது நார்த் இந்தியா ஃபுல்லாக பரவுது இல்லை, அது ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களே. பட் ஒரு ஃபேக் நியூஸ் என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம ஈஸியாக கடந்து போயிட முடியாது. ஃபேக் நியூஸை வந்து எவன் ஸ்ப்ரெட் பண்ணுறான் அவனை ரிப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் அதை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, லைக் கூட பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய ஃபேக் நியூஸ் தான் வந்து, அதுவும் ஏஐ வந்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு ஈஸியாக நிறைய அன்வெரிஃபைட் நியூஸ் இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து எந்த விதத்துலையும் மக்கள் கிட்ட வந்து பரவறது கூட கூடாது, அதுக்கு நம்மளும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா அதை ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுறது. நீ தான் யூடியூப் சேனல் வச்சிருக்க, எங்களுக்கு எதிராக பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கல்ல, அதுவே ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் ஒரு ஹேட் கமெண்ட்டாக இருக்கட்டும், அன்வெரிஃபைட் நியூஸ் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண விடாமல் நம்ம என்ன போஸ்ட் போடுறோம் அப்படிங்கிறது நம்மளோட பிளாட்ஃபார்மை ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். எஜுகேட்டிங் the younger once, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு இல்லை என்ன ஃபீட் பண்ணுறோம் அப்படின்றது. குறிப்பாக அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஜாதி பெருமைகள் பேசுறது, மத பெருமைகள் பேசுறது, இவன் அப்படி தான் ஸ்டீரியோ டைப் பண்ணி அந்த குழந்தைங்க முன்னாடி பேசிட்டே இருந்தால் அவள் தான் முடிஞ்சு போச்சு.
அந்த குழந்தை வந்து அப்பா அம்மாவே நாளைக்கு திருந்தினா கூட அந்த குழந்தை வந்து திருந்ததுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம வந்து நம்மளோட தம்பி, நம்மளோட ஜூனியர்ஸு, நம்மளை வந்து அண்ணனாக பார்க்குற தம்பி தங்கச்சிங்களுக்கெல்லாம் வந்து என்னத்தை ஃபீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டு இருந்தா கூட அதை உணர்ந்துட்டு நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், நீ இந்த மாதிரி பண்ணாத, ஏன்னா இப்படி ஆகும்னு சொல்லிட்டு அதோட செயின் ரியாக்ஷனை வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷன் கிட்ட கடத்திட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மள முன்னாடி ஜென்ரேஷன் விட்டுருங்க, அவங்கெல்லாம் சில பேர் மாற்றவே முடியாது, ஜாதியின் பேரால, அப்புறம் மதத்தின் பேரால, இல்லை எங்கள் குடும்பம் எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில போயிட்டே இருப்பான், அவங்கள மாற்றவே முடியாது, அவங்க வாழ்ந்து கேட்டுட்டு போயிட்டோம். அப்படியே நம்ம வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு என்ன ஃபீட் பண்ணுறோம், அவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறோம், அவன் மைண்டில் என்ன தாட்ஸை விதைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதன் மூலியமா எக்ஸ்ட்ரீமிசத்தை வந்து நம்ம வந்து வரவே விடாமல் ஈஸியாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடைசியாக ஒரு விஷயங்க, ரிப்போர்ட்டிங் டெரர் ஆக்டிவிட்டீஸ். ஸோ எனக்கு பக்கத்துல தீவிரவாதி இருக்கானா, நான் எப்படி டெரர் வந்து ரிப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். குறிப்பாக தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்த சினிமா டைலாக் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு அப்படிங்கிறது அமைதி பூங்கா தான் இருக்குது. இங்கே டெரர் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மி, இல்லவே இல்லைன்னு சொல்ல கம்மி. இங்கே டெரரிஸ்ட் தாட்ஸ் உள்ளவங்க வந்து எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கம்மி. ஆனால் அப்படி ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கான், பேசிகிட்டு இருக்கான், அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் எந்த அரசியல் நம்பரானா இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை ரிப்போர்ட் பண்ணணும், முளையிலே கிள்ளி எரியணும். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தனை ரிப்போர்ட் பண்ணாமல் விட்டு வளர விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு தமிழ் பையன், நான் தமிழ் பற்றாளர் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து நாளைக்கு தமிழ் டெரர் ஆக்டிவிட்டீஸ்க்காக நான் வந்து பேசுகிறேன், மறைமுகமாக செயல்பட்டிருக்கேன் அப்படின்னா நீ என்னை கண்டுக்காமல் விட்டேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு யாரெல்லாம் தமிழுக்காக பேசுகிறானோ, யாரெல்லாம் தமிழ் தேசியம் பேசுகிறானோ, யாரெல்லாம் தமிழ்நாட்டு நன்மைக்காக பேசுகிறானோ அவங்க எல்லாருமே வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் எல்லார் மேலேயும் சேர்ந்துரும். ஸோ ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம், அந்த பயணம் வந்து ஒரு நாயால் ஒரு லூசுத்தனமான ஒரு விஷயத்தினால முடிஞ்சிடக்கூடாது. ஸோ அதனால் நம்ம அதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும், அதை வந்து வளரவே விடக்கூடாது. இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு தோணுச்சு. ஸோ இன்னைக்கு நான் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக இந்த தீவிரவாத தாக்குதலை வந்து கண்டம் பண்ணுறேன். என்னோட ஆஸ் இண்டிவிஜுவலாக, ஒரு இந்தியனா, ஒரு சிட்டிசனாக, ஒரு தமிழ்னா இதை வந்து கண்டம் பண்ணுறேன், இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு சில விஷயம்லாம் சொல்லணும்னு தோணுச்சு உங்ககிட்ட, அதை உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இதில் ஏதாவது சரின்னு தோணுச்சுன்னா, எதெல்லாம் நீங்கள் சரியாக நினைக்கிறீங்க தயவுசெய்து என் கூட வந்து கீழே கமெண்ட் பண்ணி பேசுங்க. ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன், ஏதாவது வந்து அத்துமீறி பேசியிருந்தனாலும் முக்கியமாக அதை வந்து தவறாமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மொக்க போட்டு தான் மன்னிச்சுக்கோங்க.